ஸ்ரீ மாத்திர நமக ஜெய குரு தத் குரு பரசுராம் நமஸ்காரம் நான் கரூர்ல இருந்து வல்சல பண்ணிக்க பிரசன்ன ஜோதிடர் இன்னைக்கு நம்ம க்ரோதி வருடத்துடைய தமிழ் புத்தாண்டு பலன்கள் துலா ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறேங்க இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் துலா ராசியில பிறந்தவங்களுக்கும் சரி துலா லக்னத்துல பிறந்தவங்களுக்கும் சரியாதாங்க இருக்கும் உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்யூரட்டான பலன்கள் வேணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்துல கிரகங்களுடைய நிலைகள் கோச்சாரத்துல கிரகங்களோட நிலைகள் இப்போ என்ன தசாபுத்தி போயிட்டு இருக்கு இது எல்லாமே நம்ம கால்குலேட் பண்ணி தான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்யூரட்டான பலன்களை நம்ம சொல்ல முடியும் இருந்தாலும் இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த புத்தாண்டு பலன்களும் சரியாதாங்க இருக்கும் இந்த வருஷம் எப்ப பிறக்குது அப்படின்னா பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை சஷ்டி திதியில் தைத்துளை கரணத்தில் அதிகண்ட யோகத்தில் திருவாதிரை நட்சத்திரத்தில் இந்த வருஷம் பிறக்குதுங்க இந்த வருஷம் வந்து என்னன்னா உங்களுக்கு இந்த குரோதி வருஷம் வந்து ரொம்ப சிறப்பாக தான் இருக்கும் அஷ்டமத்து குரு இருக்கு என்ன இப்படி சொல்றீங்க அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க மற்ற கிரகங்களுடைய நிலைகள் எல்லாமே நல்லா இருக்கு இவ்வளவு நாளா மைண்டு ஸ்ட்ரெஸ் அப்படி வந்து இருந்து இருந்துட்டு இருந்திருக்கும் ஆனால் இப்போ வந்து இந்த கேது வந்து பன்னெண்டாம் இடத்துக்கு போயிட்டாரு இந்த வருஷம் பிறக்கும் போது உங்களுடைய உங்க ராசி அமைப்புப்படி கிரகங்களுடைய நிலைகள் என்ன அப்படிங்கிறத நான் சொல்றேன் உங்களுடைய ராசிக்கு வந்து ஐந்தாம் இடத்துல சனியும் செவ்வாயும் ஆறாம் இடத்துல ராகு சுக்கரன் புதன் ஏழாம் இடத்துல சூரியன் குரு ஒன்பதாம் இடத்துல சந்திர சந்திரன் பன்னெண்டாம் இடத்துல கேது இதுதான் வந்து உங்களுடைய ராசிப்படி இந்த வருஷம் பிறக்குது இல்லையா அப்போ இருக்கக்கூடிய கிரக நிலைகள்ங்க இந்த சனி வந்து உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கு இந்த வருஷம் வந்து நல்ல யோகத்தை உங்களுக்கு யார் கொடுக்குறாருன்னா சனி பகவான் தான் கொடுக்குறாரு அதே மாதிரி ராகு கேதும் வந்து இருந்த அந்த டென்ஷன் ப்ராப்ளம் எல்லாமே சால்வ் ஆயிரும் ராகு கேதுனால இருந்த அத்தனை பிரச்சனைகளும் உங்களுக்கு சால்வ் ஆகும் குரு அஷ்டமத்துல போறது வந்து கொஞ்சம் வந்து சுமார் தான் ஆனா அந்த குரு வந்து பார்க்கக்கூடிய இடங்கள்லாம் வந்து ரொம்ப சூப்பர் ஏன்னா சனி அஷ்டமத்தில் இருந்துட்டு ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு அப்போ குடும்பத்தில் இருந்த ப்ராப்ளமும் நீங்கும் நல்ல வருமானமும் கிடைக்கும் இதை நல்ல ஞாபகம் வச்சுக்கங்க துலா ராசியை பொறுத்த வரைக்கும் நான் நிறைய டைம் சொல்லியிருக்கேன் உங்களுடைய ராசியோட சிம்பலே தராசு ஒரு பக்கம் உங்களுடைய வேலை பிஸ்னஸ் இது எல்லாமே இன்னொரு பக்கம் உங்களுடைய ஃபேமிலி ரெண்டியுமே பேலன்ஸ் பண்ணி தான் ஆகணும் பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக நீங்கள் பேலன்ஸ் பண்ண முடியாத மாதிரி தான் இருப்பீங்க ஏன்னா உங்களுக்கு உத்தியோகம் உத்தியோகம்னு சொல்லிட்டு ஃபேமிலியை கவனிக்க முடியாத சூழ்நிலை ஒரு சிலருக்கு வரலாம் இல்லை ஃபேமிலியை கவனிச்சுட்டு உங்களுடைய Um... உத்தியோகத்திலேயோ இல்லை பிஸ்னஸ்லேயோ ஃபோக்கஸ் பண்ண முடியாத நிலையும் இருக்கலாம் பட் ஆனால் உண்மை கசப்பான உண்மை என்னென்னா நீங்கள் ரெண்டியுமே எப்போவுமே பேலன்ஸ் பண்ணிட்டே தான் இருக்கணும் அப்படி இருந்தால் தான் உங்களுடைய லைஃப் வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக போகுங்க பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது வந்து வெளிநாட்டுக்கு போகக்கூடிய அமைப்பு தொழில் ரீதியாக வெளிநாடு உத்தியோக ரீதியாக வெளிநாடு வெளி மாநிலங்கள் செல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பாரு அதே நேரத்தில் உத்தியோக ரீதியாக கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்தாலும் நல்ல வருமானமும் நல்ல லாபமும் கிடைக்கும் சனி ஐந்தாம் இடத்துலேருந்து பதினொன்றாம் இடத்தை பார்க்குறாரு அப்போ நல்ல வருமானம் லாபம் இது உறுதியாக உண்டுங்க உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு இது ரொம்ப சிறந்த காலம் ஏன்னா ஆறாம் இடத்துல ராகு இருக்கு உங்களுக்கே தெரியாது திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் அது கவர்மெண்ட் ஜாப்பா இருந்தாலும் சரி பிரைவேட் ஜாப்பா இருந்தாலும் சரி நீங்க அதாவது ஈஸியா ஒரு விஷயத்தை கிடைச்சிரும் உங்களுக்கு ஆறாம் இடத்துல ராகு இருக்கனால ரொம்ப ஹார்ட் ஒர்க் போடாமையே இந்த வருஷத்துல வந்து உங்களுக்கு ஈஸியா நீங்க விரும்பின அனைத்துமே கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு அஷ்டமத்து குரு வந்து திடீர்னு ஒரு அதிர்ஷ்டத்தையும் கொடுத்துருவாரு ராஜ யோகத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு புதுசா பிசினஸ் ஆரம்பிக்கலாமா அப்படின்னா உங்களுக்கு பத்தாம் இடத்துக்கு எந்த கிரகத்து தொடர்புமே இல்லை இந்த வருஷத்துல ராகு கேதுவோ சனியோடைய பார்வையோ அல்லது குருவோடைய பார்வையோ அல்லது குரு அங்கையோ எதுவுமே இல்லாதனால உங்களோட சுய ஜாதத்தில் நல்ல திசா புத்தி இருந்துச்சு அஷ்டமத்து குரு பயப்பட வேண்டாம் உங்களுடைய ஓன் ஜாதகத்தில் வந்து பத்தாம் இடம் நல்லா இருக்கு பத்தாம் அதிபதியோட திசா புத்தி நடக்குது அப்படின்னா தாராளமா நீங்க துணிஞ்சு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாம் அது நல்லா போகும் நல்ல வருமானமும் கிடைக்கும்ங்க உத்தியோகம் படித்து முடிச்சிட்டு உத்தியோகம் கிடைக்குமா அப்படின்னா அதாவது நாலாம் இடத்துக்கு குரு பார்வை இருக்கு உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துக்கு அப்போ நல்ல உயர் பதவி கிடைக்கும் முக்கியமாக வந்து யூபிஎஸ்சி டிஎன்பிசி இந்த மாதிரி பேங்க் எக்ஸாம்ஸ் இதெல்லாம் ட்ரை பண்றவங்க கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க நாலாம் இடத்துக்கு அதாவது நாலாம் இடம் தான் பதவி பதவி ஸ்தானம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு இவ்வளோ நாளாக தனி இருந்தாரு நீங்க எவ்வளவுதான் படிச்சு எழுதியிருந்தாலும் கிடைக்காம போயிருக்கும் ஒரு மார்க் ரெண்டு மார்க்ல போனவங்க எல்லாம் இருப்பீங்க ஆனா இந்த டைம் அந்த பேச்சுக்கே இடம் இல்ல நீங்க கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் போட்டீங்கன்னா உறுதியா உங்களுக்கு உண்டுங்க ஏன்னா குரு வந்து தனிச்ச குரு அதாவது ராகு கேதுவோ அல்லது சனியோ எந்த டிஸ்டர்பும் இல்லாம குருவோடைய பியூர் பார்வை இருக்கு அதுவும் ஒன்பதாம் பார்வை நாலாம் இடத்துக்கு விடுறதுனால உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதாவது படிச்சு அதாவது எக்ஸாம்ஸுக்கு படிச்சிட்டு இருக்கவங்களுக்கு இது ஒரு பொற்காலம்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப சின்சியராகவும் நம்பிக்கையோட படிங்க கண்டிப்பா நீங்க நல்ல போஸ்டிங்ல போய் உட்காரக்கூடிய காலகட்டம் தான் இது அதே மாதிரி வீடு கட்டக்கூடிய அமைப்பு இருக்கு படிப்பு ரீதியாவும் உங்களுக்கு படிக்கிறது கா அடுத்தது காலேஜ் முடிஞ்சுட்டு ஹையர் ஸ்டடிஸ்க்கு போறவங்க வந்து என்னன்னா படிப்புக்காக வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பும் இருக்கு வீடு கட்டக்கூடிய அமைப்பு இருக்குங்க நாலாம் இடத்துக்கு குரு பார்வை இருக்கனால ஆறாம் அதிபதியே குருவா வராரு அப்போது வீடு கட்டுறதுக்கு கடன் லோன் கிடைக்கிறதுக்கு அமைப்புகள் இருக்கு பட் ஆனால் நீங்க கடன் வாங்கும் போது பார்த்து வாங்குங்க உங்களுடைய வருமானத்தில் தேர்ட்டி பர்சன்டேஜ் மட்டும் நீங்கள் லோன் எடுங்க அதிகமாக எடுத்து சிக்கிக்காதீங்க ஆறாம் அதிபதியுடைய பார்வை இருக்கனால அது விருத்தி ஆகிடும் ஸோ அதனால கடன் வாங்கும் போது கொஞ்சம் உங்களுடைய வருமான நிலைக்கு ஏற்ற மாதிரி பார்த்து வாங்குங்க இது வரைக்கும் வீடு கட்டிட்டு பாதியிலே டிராப் ஆனா கூட உங்களுக்கு இந்த டைம் வந்து வீடு கட்டி முடிச்சு கிரக பிரவேசலாம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு ஒரு சிலருக்கு கட்டின வீடாக வாங்குறதுக்கும் அமைப்புகள் இருக்கு அதே மாதிரி தாய்வழி சொத்துக்கள் இவ்வளவு நாளா தாய்வழி சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள் இருக்கும் அல்லது உங்களுக்கு உண்டான அந்த ஷேர் வராம இருந்திருக்கும் இப்ப சனியோடைய பார்வை உங்களுடைய மூணாம் இடத்துக்கு படுது அதே மாதிரி நாலாம் இடத்துக்கு குருவோடைய பார்வைப்படுதுங்க அது வந்து உங்களுக்கு ரொம்ப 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 நல்லது அதாவது மூணாம் இடத்துக்குன்னு சொல்லிட்டு இரண்டாம் இடத்துக்கு படுது உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு படுது உங்களுக்கு என்னன்னா வழி சொத்துக்கள் வந்து உங்களுக்கு இவ்வளவு நாளா அந்த ஷேர் வராம இருந்தா கூட இப்போ அது வரும் கரெக்டாக நீங்க யூஸ் பண்ணிக்கிறதுல தாங்க இருக்கு நீங்க வந்து அதை ஒரு ப்ராப்பர்ட்டியா வாங்கி போடுறதோ அல்லது ஒரு பிஸ்னஸ்க்கு இன்வெஸ்ட் பண்றதோ உங்களுக்கு நல்லா தெரியும் அதை கரெக்டாக நீங்க பண்ணுங்க ஏன் அப்படின்னா பன்னெண்டாம் இடத்துல கேது இருக்குது அப்போ வந்து அதை நீங்க சும்மா அதில் ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணாமையோ அல்லது ஒரு ப்ராப்பர்ட்டியோ வாங்கி போடாம இருந்தீங்கன்னா அது வந்து எட்டாம் இடத்துல இருந்து குரு வந்து பன்னெண்டாம் இடத்தையும் பாக்குதுங்க அப்போ ஒரு விரயமா போயிரும் அது வந்து என்னன்னா விரயம் அப்படிங்கிறது வந்து உறுதியாக உண்டு கேது பன்னெண்டாம் இடத்துல இருக்கு குருவோடைய பார்வையும் பன்னெண்டாம் இடத்துக்கு இருக்கு அதாவது குருவோடைய பார்வை ஒரு விஷயத்துல உழுகுதுன்னா அது நிச்சயமா நடக்கும்னு அர்த்தம் அப்போ வந்து என்னன்னா விரயம்ங்கிறது நீங்களா நிர்ணயிக்கக்கூடியதுதான் அது மருத்துவ செலவா இருந்தாலும் சரி வீடு கட்டுறதா இருந்தாலும் சரி முடிஞ்ச வரைக்கும் நீங்க சுபமா மாத்திக்கலாம் நீங்களாவே வந்து ஏதாவது இடம் வாங்கி போடுறது ஒரு கார் வாங்குறது உங்களோட இது என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க ஒரு சுப விரயமா மாத்திக்க நல்லது அரசியலை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப சூப்பரான டைம் நாலாம் இடத்தை குரு பார்க்குது திடீர்னு ஒரு பதவி கிடைக்கும் அரசியல்வாதிகளுக்கு இது பொற்காலம் எலக்ஷன்ல வந்து நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு வெற்றி கிடைக்கும் துலா ராசிக்காரங்களுக்கு இது ஒரு சூப்பர் அரசியல்வாதிகள் யாராவது இருந்தாங்கன்னா ஈஸியா ஒரு விஷயத்தை சம்பாதிக்க முடியும் பிளஸ் வந்து வெற்றியும் கிடைக்கும் அவங்களுக்கு அவங்க நினைச்ச காரியங்களை சாதிக்கிறதுக்கு அருமையான டைம் பொதுமக்களுடைய ஆதரவு ஐந்தாம் இடத்துல சனி இருக்கு பதினொன்றாம் இடத்தை பார்க்குது பொதுமக்களுடைய ஆதரவு சப்போர்ட் எல்லாம் கிடைக்கும் பெரியாலா பெரிய வளர்ச்சி ஆகக்கூடிய காலகட்டம் தான் இது கரெக்டாக யூஸ் பண்ணிக்கங்க கலை சம்பந்தப்பட்டவங்களுக்கும் இது சூப்பர் ஐந்தாம் இடத்துல சனி இருக்கு கலை சம்மந்தப்பட்டவங்களுக்கு வந்து அழியா புகழை தேடித்த தரக்கூடிய காலகட்டம் யாருக்கெல்லாம் வந்து என்னன்னா சனி தசை நடக்குதோ அவங்க எல்லாமே இந்த ஐந்தாம் இடத்துல இருக்க சனி அப்ப ரெண்டு வருஷம் வந்து உங்களுக்கு அந்த பலம் இருக்கு கரெக்டா நீங்க யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய அந்த ஃபீல்டுல வந்து பெரிய லெவல்ல நீங்க நிலைச்சு நின்று பேர் வாங்கக்கூடிய அமைப்புங்க அஷ்டமத்து குரு அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க அஷ்டமத்து குரு தான் பல பேர் வந்து சாதிச்சிருக்காங்க அஷ்டமத்து சனியா இருந்தாலும் சரி அஷ்டமத்து குருவா இருந்தாலும் சரி பல சாதனைகள் நிகழ்ந்தது எல்லாமே பெரிய கிரகங்கள் இருக்கும்போது தான் கஷ்டப்படாம எந்த ஒரு வெற்றியுமே கிடைக்காது அதனால நீங்க அதை நினைச்சு ஃபீல் பண்ண வேண்டாம் உங்களுடைய உழைப்பை எப்பவும் போல நீங்க போட்டுட்டே இருங்க அதுவே பெரிய அதிர்ஷ்டமாக உங்களுக்கு மாறிடுங்க திருமணம் ஆகக்கூடிய அமைப்பு இருக்கு அப்படின்னா இந்த வருஷம் உங்களுக்கு மே மாசம் வரைக்கும் தான் சித்திரை முடிகிற வரைக்கும் தான் உங்களுக்கு குருபலம் இருக்கு அதுக்கப்புறம் குருபலம் இல்லை ஆனா உங்களுடைய ஜாதத்துல ஏழாம் அதிபதியோடைய திசாவோ புத்தியோ இருந்துச்சு அப்படின்னா திருமணம் ஆகக்கூடிய அமைப்புகள் இருக்கு ஆனா ஐந்தாம் இட ஐந்தாம் இடத்துல சனி இருக்கனால காதல் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் உங்களுக்கு இருக்கு அது வந்து ரொம்ப ஸ்மூத்தா தான் போகும் ஆனா பதினொன்றாம் இடத்த சனி பாக்குது அது வீட்டில் தெரியறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குங்க நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க யாருக்கும் தெரியாதுன்னு இந்த ஐந்தாம் இடத்துல இருந்த சனி வந்து உங்களுக்கு ரெண்டாம் இடத்த பாக்குது அதனால வீட்லயோ அல்லது வெளியிலயோ தெரிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதனால அந்த ஒரு விஷயத்துல ரொம்ப கவனமாக இருங்க முக்கியமா பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப அந்த துளாராசி இருக்கக்கூடிய குழந்தைகளை வந்து பேரண்ட்ஸ் வந்து அட்டென்ஷன் கொடுக்கணும் படிப்பு விஷயத்துல வந்து ரொம்ப நல்லா இருக்கு குருவோடைய பார்வை இருக்கனால படிப்பு வந்து முன்பை விட ஆர்வம் அதிகமாக தான் இருக்கும் இதுல என்னன்னா ஆறாம் இடத்துல ராகு இருக்கனால அவங்க வேற யாரு சண்டை போடுறாங்களா அவங்களுக்கு வேற என்ன பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறத கவனிச்சுக்கணும் முக்கியமா ஹெல்த் சம்பந்தப்பட்ட இஷ்யூஸ் இருக்கா அப்படிங்கறத கவனி ஆறாம் இடத்துல ராகு இருக்கனால வயிறு சம்பந்தப்பட்டதோ அல்லது ஃபுட்டு சாப்பிட்றதுலையோ ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அதனால ரொம்ப ரொம்ப கவனம் தேவை முக்கியமா பெண்களுக்கு துளாராசியில பிறந்த பெண்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த சனியோடைய பார்வையும் குருவோட பார்வையும் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கு குடும்ப சூழ்நிலையை அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லது ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வந்து கணவன் மனைவியிடையே ஒற்றுமைகளை வந்து என்ன செய்யும் அப்படின்னா பிரிக்கும் அவங்க நல்லா இருந்தா கூட ஏதாவது ஒரு பிரச்சனையை கொண்டு வரும் இந்த டைம்ல வந்து அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இந்த இது சண்டை போட்டுட்டு அப்படின்னா

ராகு செவ்வாய் சேருதோ அவங்களுடைய ஜாதக உங்களுடைய ஜாதகத்தில் செவ்வாயும் இணைந்து இருந்தால் வண்டி வாகனங்களை இயக்கும் போது ரொம்ப பொறுமையா ஜாக்கிரதையா இயக்கணும் இல்லைனா கண்டிப்பா வந்து சின்ன சின்ன விபத்து காயம் அல்லது ரத்த காயங்கள் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு ஒரு சிலருக்கு சர்ஜரி ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு எட்டாம் இடத்துல வந்து குரு வரதுனால பெண்களுக்கு யூட்ரஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ அல்லது இது சர்ஜரியோ ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு மருத்துவ செலவை அவாய்ட் பண்ணிக்கிறதுக்கு ஆல்ரெடி நீங்க சுப சுப விரயங்கள்லாம் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது துளாராசிய பொறுத்த வரைக்கும் இந்த குரோதி வருடம் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரா தான் இருக்கு ஒரு சில விஷயங்களை கவனமாக இருந்துட்டாலே இத ரொம்ப சக்சஸா கொண்டு போயிட முடியும் இத பத்தி ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க கண்டிப்பா நான் சொல்றேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்